வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தேசிய நல்லாசிரியர் விருதுகளை புதுதில்லியில் இன்று வழங்குகிறார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான வலுவான அடித்தளத்தை அமைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தூத்துக்குடி வ.உ.சி. துறைமுகத்தில் பல்வேறு முக்கிய திட்டங்களை மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் இன்று தொடங்கி வைக்கிறார். உடல் உறுப்பு தானத்தில் நாட்டிலேயே முன்னணி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா 4-1 என்ற கோல் கணக்கில் மலேசியாவை வென்றது. இனி விரிவான செய்திகள். ஆசிரியர் தினம் நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவரும் தலைசிறந்த கல்வியாளருமான டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளையொட்டி புதுதில்லியில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட 45 ஆசிரியர்களுக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவிக்கிறார். சென்னை மயிலாப்பூரைச் சேர்ந்த ரேவதி பரமேஸ்வரன், திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த விஜயலட்சுமி ஆகியோரும் குடியரசுத் தலைவரிடமிருந்து இன்று விருதுகளை பெறவுள்ளனர். இந்த விருதை பெறுவது மகிழ்ச்சி அளிப்பதாக ஆசிரியை விஜயலட்சுமி எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஆசிரியை விஜயலட்சுமி. இன்று எனக்கு தேசிய விருது கிடைத்திருப்பது மிக்க மகிழ்ச்சி. ஏழை குடும்பத்தில் இருந்த எனக்கு கல்வி எப்படி என்னை உயர்த்தியதோ அதே கல்வி தற்போது உள்ள மாணவ செல்வங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மலைவாழ் மக்களிடையே கல்வி மேம்பாடு அடைய விழிப்புணர்வையும் ஆர்வத்தையும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து விதைத்து வருகிறேன். எனது பள்ளியில் இருந்து அருகாமையில் உள்ள மலை கிராமங்களான கோடந்தூர், தளிஞ்சி, புலிப்பட்டி, குருமலை, ஈசல் திட்டு, மண்திட்டு, பொறுப்பாறுகுடி, ஆட்டுமலை போன்ற மலை கிராமங்களுக்கு போக்குவரத்து கிடைக்காத சூழலிலும் கூட மிகவும் சிரமப்பட்டு நேரடியாக மக்களை சென்று கல்வி கற்பதனால் ஏற்படும் சமுதாய மாற்றங்கள் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறேன். அது எனக்கு வெற்றி காண்பதாகவே இருந்தது. நன்றி.
சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான வலுவான அடித்தளத்தை அமைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்துவதில் சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் முக்கிய பங்காற்றும் என்று தெரிவித்துள்ளார். நாட்டின் நிதி கட்டமைப்பை மறுசீரமைக்கும் நோக்கில் கடந்த 11 ஆண்டுகளில் பொருளாதார சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மக்கள் நலனை அடிப்படையாகக் கொண்டு தனிநபர் வருமான வரி சீர்திருத்தங்கள், பெருநிறுவன வரி குறைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். வரி சீரமைப்பு நடவடிக்கைகள் நிதிநிலையை வலுப்படுத்தி உலகளாவிய நம்பிக்கையை அதிகரிக்கும் என்றும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதனிடையே சரக்கு மற்றும் சேவை வரி விகிதங்கள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என்று பல்வேறு தொழில்துறை அமைப்புகள் தெரிவித்துள்ளன.
பொதுமக்களுக்கு இது பெரிதும் பயனளிக்கும் என்று மதுரை மாவட்ட சிறு குறு தொழில்கள் சங்கத்தின் தலைவர் திரு கோட்டீஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஜிஎஸ்டி வரி வீத மாற்றங்கள் 5, 12, 18, 28ன்னு இருந்ததை 5, 18ன்னு மாத்தி இருக்கிறது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. இது வந்ததுல பொதுமக்கள் பயன்படுத்தப்படும் பொருட்கள் அனைத்திற்கும் 5% வரின்னு போட்டிருக்காங்க. அதை நாங்கள் மனதார வரவேற்கிறோம். டாக்ஸ் பூராமே 22 செப்டம்பர்லயே வர்றதுனால தீபாவளி அவங்க வாங்கக்கூடிய பொருட்களுக்கு கிடைக்கக்கூடிய வரி சலுகை, விலைவாசி குறைவு தீபாவளிக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு ஒரு அரிய வாய்ப்பாக அமையும் என்பதை நாங்கள் வரவேற்கின்றோம்.
தூத்துக்குடி வ.உ.சி துறைமுகத்தில் பல்வேறு முக்கிய திட்டங்களை மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் இன்று தொடங்கி வைக்கிறார். பிற்பகல் தூத்துக்குடியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பல்வேறு திட்டப் பணிகளுக்கும் அவர் அடிக்கல் நாட்டவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் மத்திய துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் துறை அமைச்சர் திரு சர்பானந்தா சோனாவால் பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்க உள்ளார். 10 மில்லியன் டன் சரக்குகள் கையாளும் வகையில் 7.4 ஹெக்டேர் பரப்பளவிலான 10வது சரக்கு தளம் அமைத்தல், 110 கிலோவாட் திறன் கொண்ட துணை மின் நிலையம் அமைத்தல், 6 மெகாவாட் காற்றாலை திட்டம் 59 கோடி ரூபாய் மதிப்பில் அமைத்தல், ரயில் பாதைக்காக 50 கோடி ரூபாய் மதிப்பில் தொலை தகவல் திட்டம் அமைத்தல், பசுமை மெத்தனால் சேமிப்பு கிடங்கு 35 கோடி ரூபாய் மதிப்பில் அமைத்தல், துறைமுகத்திலிருந்து அனல் மின் நிலையம் வரை 35 கோடி ரூபாய் மதிப்பில் 4 வழிச்சாலை அமைத்தல், கடல்சார் அருங்காட்சியகம் அமைத்தல் உள்ளிட்ட சுமார் 250 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். தூத்துக்குடியிலிருந்து ஏ. லக்ஷ்மணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஜப்பான் சீன பயணம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். உடல் உறுப்பு தானத்தில் நாட்டிலேயே முன்னணி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 2008ஆம் ஆண்டுக்கு பிறகு இதுவரை 2000த்திற்கும் மேற்பட்டோர் உடல் உறுப்பு தானம் செய்துள்ளதாக தெரிவித்தார்.
தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஏற்பட்ட விழிப்புணர்வின் காரணமாக இந்த மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உடல் உறுப்புகள் தானமாக தருவது என்பது உயர்ந்து கொண்டிருக்கின்றது. அதனால் பல நூற்றுக்கணக்கான மனித உயிர்கள் காப்பாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டிற்கு இந்திய அளவில் முதல் மாநிலம் என்கின்ற வகையில் இந்த உடல் உறுப்பு தானத்திற்கு சிறந்த மாநிலத்திற்கான விருதும் கிடைக்கப்பெற்று வருகிறது. 2008ஆம் ஆண்டு இந்த திட்டத்தை தொடங்கினார்கள். இந்த திட்டம் தொடங்கப்பட்ட நாள் முதல் இதுவரை 2630 பேர் உடல் உறுப்பு தானம் செய்திருக்கிறார்கள்.
நீர் மேலாண்மையில் திமுக அரசு கவனம் செலுத்தவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், முந்தைய அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் காவிரி குண்டாறு திட்டம் கொண்டுவரப்பட்டதாகவும் அதன் ஒரு பகுதியாக வைகை அணை நிரப்பும் திட்டம் செயல்படுத்தப்பட்டதாகவும் கூறினார். ஆனால் இத்திட்டத்தை தற்போது திமுக அரசு கிடப்பில் போட்டுள்ளதாக திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தூய்மைப் பணியாளர்கள் மீது தமிழக அரசு மீண்டும் அடக்குமுறை நடவடிக்கையை மேற்கொண்டது கண்டனத்துக்குரியது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி போராட்டம் நடத்திய தூய்மைப் பணியாளர்கள் மீது ஏற்கனவே அடக்குமுறை நடவடிக்கை கையாளப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மீண்டும் அறவழியில் போராட்டத்தை தொடர்வது குறித்து ஆலோசித்த தூய்மைப் பணியாளர்களை திமுக அரசு கைது செய்துள்ளதாகவும் அங்கிருந்த செய்தியாளர்களும் அவமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் ஜனநாயக உரிமைகளை முடக்கும் போக்கு கண்டனத்திற்குரியது என்றும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இருவரிச் செய்திகள். ஜமைக்காவில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தற்போதைய பிரதமர் திரு ஆண்ட்ரூ ஹால்னஸ் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கவுள்ளார். ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை 2200ஆக அதிகரித்துள்ளது. அரசுமுறை பயணமாக ஐஸ்லாந்து சென்றுள்ள வெளியுறவுத்துறை இணையமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திருமதி கேத்ரின் குனார்டாட்டிருடன் இருதரப்பு பேச்சு நடத்தினார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய ஆயுஷ் இயக்கம் தொடர்பான 2 நாள் மாநாடு நேற்று நிறைவு பெற்றது. கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனாரின் 154வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ரயில் நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாட்டுப் பணிகள் குறித்து தெற்கு ரயில்வேயின் திருச்சி கோட்ட மேலாளர் திரு பாலக்ராம் நெகி ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரி மாவட்டம் அழகப்பபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் குடிநீர் திட்டப் பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் திருமதி அழகு மீனா ஆய்வு மேற்கொண்டார். ராமநாதபுரத்தில் கண்தான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் திரு சிம்ரன்ஜித் சிங் காலோன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வருமான வரி விலக்கு பெறுவது குறித்த விளக்கக் கூட்டம் வருமான வரித்துறை சார்பில் திருவண்ணாமலையில் நடைபெற்றது. சென்னை திருவிக நகர் பகுதியில் வடசென்னை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகளை மாநில அமைச்சர் திரு சேகர்பாபு ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியில் இந்தியா மலேசியாவை வென்றது. பீகாரின் ராஜ்கிரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் 4-1 என்ற கோல் கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. நாளை நடைபெறும் ஆட்டத்தில் இந்தியா சீனாவை எதிர்கொள்கிறது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் விஷ்ணுவர்தன் ரஷ்யாவின் இவான் டெனிசோவ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-7, 6-3, 10-2 என்ற செட் கணக்கில் சீனாவின் யுக்வான் ஜிகாய் இணையை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தேசிய நல்லாசிரியர் விருதுகளை புதுதில்லியில் இன்று வழங்குகிறார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான வலுவான அடித்தளத்தை அமைத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் பல்வேறு முக்கிய திட்டங்களை மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் இன்று தொடங்கி வைக்கிறார். உடல் உறுப்பு தானத்தில் நாட்டிலேயே முன்னணி மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் இந்தியா 4-1 என்ற கோல் கணக்கில் மலேசியாவை வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.